அனைவருக்கும் வணக்கம். திருஞான சம்பந்த ஜோதிடர், காரகர் ஜோதிடம், அரியலூர். இந்த எண்கணிதத்தை பற்றி தான் இந்த வீடியோ காலில் சொல்லப்பட்டு வருகின்றேன். வார்த்தை அடிப்படை ஜாதக பலன் எழுதப்பட்டது. இப்போது விபூதிக்கு வந்து 3 எழுத்து. அந்த 3 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 6 9 8 இதெல்லாம் கூட்டினாக்க 23. அதோடைய விதி எண் என்பது 5. விபூதியோட விதி எண் 5. அந்த விபூதி அப்படி அல்லைன்னா பூ போல மலர வேண்டும். அவன் தான் உண்மையான பக்தன், உண்மையான பக்திமான், உண்மையான அவனுக்கு உறுதியானவன் என்று சொல்லப்படும். ஆனாலும் வந்து விபூதி என்றால் அப்படி விபூதியை அல்லுன்னா அந்த கையில் விரலில் பூ போல மலரும். எனக்கு மலர்ந்திருக்கு. அதனால தான் இந்த யூடியூப்லாம் நான் பேசிக்கிட்டு இருக்கேன், இந்த எண்கணிதத்தெலாம் உருவாக்கியிருக்கேன் நான். ஆனாலும் வந்து விபூதி என்பது அப்படி அல்லுனாக்கா பூ போல மலர வேண்டும். அவன் தான் உண்மையான பக்தன், ஆண்டவனுக்கு சமமானவன். நான் ஒவ்வொரு நேரத்தில் இந்த விபூதியை அள்ளி இந்த விரலால் அப்படின்னாலே அந்த விபூதி பூ போல மலரும். அப்போது அவன் எல்லாம் அவனே, அவன் எனக்கு துணை இருக்கின்றான் என்பதுதான் அர்த்தமாகிறது. விபூதி என்ற சாதாரண இல்லை. விபூதியோட மகிமை என்பது இதுதான். விபூதியை அள்ளி பூசிக்கிட்டா, சேறு போல் பூசிக்கிட்டா அவன் வந்து ஆண்டவன் ஆகிட முடியாது, பக்தன் ஆகிட முடியாது, சாமி ஆகிட முடியாது. விபூதியை அள்ளும் போதே அந்த விபூதி பூ போல கையில் மலர வேண்டும். அதுதான் விபூதியோட மகிமை என்று சொல்லக்கூடியது. ஆனால் சாதாரண முறையில் ஆன்மீகம் என்றால் விபூதி என்றால் சாதாரண முறையில் நேற்று கூட நான் சொல்லியிருக்கேன், விபூதி என்பது அது ஒரு சேற்றள்ளி பூசுவது போல என்று சொன்னேன். இது ஒரு ஆய்வு சம்பந்தப்பட்டது தான் நான் சொல்லி கொண்டு வருவதெல்லாம். ஆனாலும் நேற்று விபூதியை வந்து சேருன்னு நான் சொன்னேன், திருநீரை வந்து சேருன்னு சொன்னேன் அப்படின்னு நினச்சிக்காதீங்க, வருத்தப்படாதீங்க. இதெல்லாம் ஒரு ஆய்வு. என் கைக்கு வந்து விபூதி பூ போல மலர்ந்தது. அதை அள்ளி பூசினாக்கா எனக்கு அப்படியே பக்தி நிறைந்து உள்ளது. அவன் என் மனதில் இருக்கின்றான், அதைத்தான் நான் சொல்ல முடியும். அதுக்காக வேண்டி அவனை வந்து கொண்டாந்து கை பிடிச்சி உங்கள் முன்னால் நிறுத்த முடியாது. பூ போல மலரும் விபூதிகள். விபூதியே ஒரு நயமானது. அப்படிப்பட்ட நயமான ஒரு விபூதி நம் கையில் அள்ளினால், அள்ளி அப்படி சொல்லிட்டுனாக அந்த விபூதி பூ போல மலர்ந்து நம்மளுடைய நாவிலே துதிக்கும். அதுதான் ஆண்டவனுடைய திருவுருள். ஆண்டவனுடைய திருவுருளே அதுதான். ஆனாலும் வந்து விபூதியுடைய விதியின் 5, அந்த 5ஆம் இடத்த பலனையே குறிக்கின்றது. மனிதனுக்கு விபூதி அள்ளி மனிதன் பூசிவிட்டால் போதாது, அதில் பக்தி நயம். அந்த விபூதி பூ போல மலர்ந்தாதான் வாழ்க்கையில் இன்பம். ஒரு அரசாங்கத்தையோ ஒரு உலகத்தையோ ஆளக்கூடியவர்களுக்கெல்லாம் அந்த விபூதி பூ போல மலரும். அது ஆரோக்கியமே அவங்கள மறந்துருக்கு. அதனால் அவங்க பூசணும்னு அவசியம் இல்லை. ஒரு நேரம் பூசினாலே போதும். எல்லோருமா விபூதி பூசுகிறாங்க? கிடையவே கிடையாது. உழைக்க போகிறோம் எந்த விபூதி பூசிட்டு போகிறான்? கலாட்ட போகிற எந்த விபூதி பூசிட்டு போகிறான்? யாருமே கிடையாது. விபூதி என்பது அது அவர்களுக்கு தானாகவே அந்த விபூதி பூ போல மறந்து விடும். அயல்நாட்டில் விபூதியை பூசுகிறாங்க? கிடையாது. ஏதோ ஒரு நாட்டில் வந்து அப்படி செய்யும்போது அவர்களுக்கு அந்த ஒரு தன்மைகள் போய் சேரும். ஒரு நாட்டில் தயாரிக்கிற பொருள் தான் இப்போ எல்லா நாட்டுக்கும் வருது. அதுபோலத்தான் விபூதி என்பது ஒரு நாட்டில் வந்து அள்ளி ஒரு பக்தன் அடிகளார் விபூதி அப்படி இப்படி அப்படி இங்கும்போது அந்த விபூதி பூ போல மலர்ந்து எல்லா உலகத்துக்கும் நன்மைகள் ஏற்படும்படி அவர் செய்து வரார். அவர்தான் அடிகளார், அவர்தான் ராமலிங்க சுவாமி. அவர் வந்து விபூதி அள்ளும்போது அந்த விபூதி பூ போல மலர்ந்து உள்ளது. அதைத்தான் நான் சொல்லுகிறேன். எல்லா முனிவர்களும் எல்லா ரிஷிமார்களும் அப்படி ஒன்றும் சொன்னது கிடையாது. நான் சொல்லுகிறேன், என்னுடைய கைக்கு இந்த விபூதி பூ போல மலர்ந்தது. நான் பூசினேன். அன்றைய காரியம் எனக்கு வெற்றியாச்சு, ஜெயமாச்சு. அதுதான் விபூதியோட விதியின் 5. அந்த ஐந்தாம் அதிபதி கிரகமும் நல்ல ஒரு பலகீனம் இல்லாமல் நல்ல வலிமையாக இருக்கின்றது என்பதைத்தான் இந்த எண்கணிதம் மூலம், இந்த எண்கணிதத்தை பற்றி, இந்த எண்கணிதம் மூலமாக அனைத்தையும் நான் ஆய்வு செய்து சொல்லி கொண்டு வருகின்றேன். ஆகவே இந்த வார்த்தை அடிப்படையில் நான் ஜாதகப்பணம் எழுதப்பட்டது. வார்த்தை அடிப்படையில் தான் முன்னோர்கள், முன்னால் உள்ள ஜோதிடர்கள், பொற்கால ஜோதிடர்கள், அக்கால ஜோதிடர்கள், அன்றைய கால தேவர்கள், முனிவர்கள் எல்லாம் அந்த ஜோதிடம் சம்மந்தப்பட்டவங்க தான். ரிஷி முனிவர்கள்லாம் ஜோதிடத்தை ஒன்றும் சொல்ல கிடையாது. ரொம்ப பேர் தப்பாலாம் சொல்லிவிட்டு போயிருக்காங்க. ஆனாலும் வந்து அந்த ஜோதிட சம்மந்தப்பட்ட வல்லுநர்கள் என்னும் எழுத்து மூலமாக ஜோதிடத்தை ஜாதக பலன் எழுதப்பட்டு உள்ளார்கள் என்பதெல்லாம் நான் இந்த வீடியோக்கள் மூலம் சொல்லி கொண்டு வருகின்றேன். ஆகவே இந்த எண்கணிதம் மூலம் நிறை மாதம் அதுக்கு 5 எழுத்துக்கள். அந்த 5 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 9 3 8 3 7 இளம் கூட்டாக்க 30. அதோடைய விதி எண் என்பது 3. நிறை மாதம், நிறை மாதத்துடைய விதி எண் 3. அதாவது நிறை மாதம் என்பது 10 மாதம், 287 நாள், 283 நாள் சொல்லப்படுகிறது. ஆனால் 10 மாதமும் யாருக்குமே ஒரு குழந்தை இருக்காது. 10 மாதம் முடியத்தில ஒரு நாள் கூட 10 நாள் இருக்கல குழந்தை பிறக்கணும், அதுதான் கணக்கு. ஆனால் 10 மாதம் தாண்டினா அது செத்த குழந்தை தான். அது குறை மாதத்துலையும் குழந்தைகள் பிறக்கிறது. ஆனால் நிறை மாதம் என்ற ஒரு விதி எண் மூன்றாவது விதி எண்ணை குறிக்கிறது. நிறை மாதத்துடைய விதி எண் 3.
ஆனால் சில குழந்தை 9 மாதம் முடிஞ்சு 10ஆம் மாதம்லாம் 10 நாள் இருக்கே பிறந்துடணும், அதுதான் நல்ல குழந்தை. அந்த 10 மாதத்துக்கு வந்து 10வது விதியின் 1 குறிக்காது. ஆனால் நிறை மாதத்துடைய விதியின் 3, நிறை மதியமும் 3 குறிக்கிறது. ஏனென்றால் அடுத்ததாக பலிக்கடா. பலிக்கடாவுக்கு வந்து 5 எழுத்துக்கள். அந்த 5 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 9 5 7 1 3 இதெல்லாம் கூட்டாக 25. அதோடைய விதி என்பது 7. பலிக்கடா. பலிக்கடாவை ஆக்கிறதானாக்கா சொல்லுவாங்க, என்னை பலிக்கடாவை ஆக்கிவிட்டானே அப்படிலாம் சொல்லுவாங்க. பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம் என்பது போல் யாராவது அழிச்சு போயிட்டு சில பேர் பலிக்கடாவை ஆக்கி விட்டு வந்துடும். அதுக்கு தான் பலிக்கடான்னு சொல்லுது. பலிக்கடாங்கிறது சாமிக்கு வெட்டுற குப்பை இது கிடையாது. அந்த வார்த்தையானது மனிதனுக்கு சொல்லப்பட்டுள்ளார்கள். பலிக்கடாவை என்ன ஆக்கி விட்டான் அப்படின்லாம், பலிக்கடாவை ஆக்கி விட்டா என்ன அப்படிலாம் சொல்லுது. அதோடைய விதி என்பது 7. அந்த 7ஆம் இடத்து சொற்கள் தான் பலிக்கடாவாக ஆக்குறது ஒரு மனிதனை. ஒரு உண்மையான மனிதனெல்லாம் பலிக்கடாவாக ஆக்குறது அந்த 7வது விதி என்னத்தான். சும்மா இருந்தால் அவன் மேலே பழி சுமத்தி விடுவாங்க, அதுக்கு பேர் தான் பலிக்கடா, வீண் பழி சுமத்துவார்கள். அந்த 7ஆம் இடத்துல வந்து பலன்கள் 7 குடையவன் வரி ஸ்தானத்திலேயோ மறைவிட ஸ்தானத்திலேயோ இருந்து விட்டால் அது 7ஆம் இடத்திலே சில பாவக்கரங்கள் இருந்தாலும் சரி, அது யார் எந்த கிரகம் இருக்கணும் அப்படிங்கிற விதி முறையெல்லாம் உண்டு. பெண்களுக்கு 7ஆம் இடத்தில் ஆண் கிரகம் இருந்தால் பலிக்கடாவாயிடும். ஆண்களுக்கு வந்து பெண் கிரகங்கள் இருந்தால் பலிக்கடா ஆக்கிவிடும். அதுதான் ஜாதக பலன்னு சொல்கிறது. மாற்றி ஆப்போசிட்டு ஜாதக பலன் ஆப்போசிட்டாக பேசி ஆகணும். ஆனால் அது அப்படிலாம் இல்லை. என்ன அங்கே யார் யார் எப்படி தொகுத்து அந்த ஆசிரியர்கள் எழுதப்பட்டார்களோ அதன்படி தான் ஜாதக பலன் சொல்லப்பட்டு வருகிறார்கள். அதில் தான் எல்லாத்துக்கும் மாறி போக காரணம். 7ஆம் இடத்தில் ஆண்களுக்கு 7ஆம் இடத்தில் ஆண் கிரகமே இருந்தால் நல்ல வலிமையை தரும். பெண்களுக்கு அதே போல் எந்தெந்த இடத்துல பெண் கிரகம் இருக்கணுமோ அந்தந்த இடத்துல பெண் கிரகம் இருந்தால் தான் அந்த பொம்பளையும் பெண்களும் வாழ முடியும். ஆனால் அதான் பலிக்கடாங்கிறது 7வது விதி எண்ணை காட்டுகின்றது. பலிக்கடா என்பது சாதாரண முறை இல்லை. ஆனால் பலிக்கடா 7வது விதி எண்ணுக்கு இப்போ நான் சொல்கிறேன். எவனா குற்றம் செய்து எவன் மேலேயே பழி போடுறது அதான் பலிக்கடானுங்கிறது. என் புள்ள மேலே பழி போட்டான், என் பிள்ளைய வந்து பலிக்கடாவை ஆக்கிட்டாங்க அப்படிங்கிறதான். ஆனாலும் வந்து 7வது விதி எண் எந்தெந்த யார் யாருக்கு எப்படி பெண் ஆண் பெண் இரண்டு பாலர்கள், பெண்களுக்கு ஒரு வலிமையாக இருக்குது, ஆண்களுக்கு ஒரு வலிமையாக இருக்குது. அப்படி இருக்கும்போது பெண்களுக்கு பெண்கள் வீட்டில் தான் கிரகங்கள் இருந்தால் அவர்கள் நல்லா இருப்பார்கள். ஆண்களுக்கு ஆண் வீட்டில் இருந்தால் தான் கிரகங்கள் அவர்கள் நல்லா இருப்பார்கள். அது பாவக்கிரகமாக இருந்தாலும் அவன் வந்து பயில்வான ஆகி நல்ல ஒரு பிரசித்தி பெற்று அவன் வாழ்க்கையில் வந்து அவன் குடும்பத்தை காப்பாற்றுவாங்க. அதுதான் 7வது விதி என்னை பலன் கொடுக்கப்பட்டு வருது. கற்றலுக்கு வந்து 4 எழுத்துக்கள். அந்த 4 எழுத்துக்கு உண்டான எண்ணிதம் 1 5 8 1. இதையெல்லாம் கூட்டினாக்கா 15. அதில் விதி எண் என்பது 6. கற்றலுக்கு வந்து விதி எண் 6 சரி சம பாகத்தை குறிக்கப்படுகிறது. அதனால் பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைங்களுக்கு கற்றல், கற்பித்தல், கற்றுக்கொண்டே இருக்கிறார்கள். அப்போது கற்பித்தலுக்கு வந்து 6 எழுத்துக்கள். அந்த 6 எழுத்துக்கு உண்டான எண்ணிக்கை 1 5 1 4 7 1 இதெல்லாம் கூட்டினாக்க 19. அதனுடைய விதி என்கிறது 1. கற்பித்தல் கற்றுக்கொண்டே இருக்கக்கூடிய மாணவர்கள்லாம் நல்லா இருக்கணும். அதுதான் முதலிடத்தில் வருகிறது. ஒன்றாவதுலேருந்து அரை கிளாஸ்லேருந்து முழுக்க ஒன்றாவதுலேருந்து கடைசி வரை மேல் கிளாஸ் வரை அதான் கற்பித்தல். கற்பித்தங்கிறது கடைசி வரை கற்றுக்கொண்டே இருக்கலாம். ஆனாலும் அது கற்பித்தல், அதோடைய விதி என்பது 1. ஆகவே இந்த எண்கணித பிரகாரம் நான் ஜாதக பலன் எழுதப்பட்டது. ஆண்டோர் வந்து இந்த மாதிரி எண்ணும் எழுத்து மூலமாக தான் ஜாதக பலனை கண்டு ஜாதக அலங்காரம் என்று ஒரு புத்தகத்தை வடிவமைத்துள்ளார்கள். ஆனாலும் வந்து ஜாதக பலன் எழுதப்பட்டது எண்ணும் எழுத்துமே, எண்ணும் எழுத்தும் அதுதான் ஏஏ ஆய்வு முறை என்று சொல்லப்பட்டு வருகின்றேன். தமிழுக்கு தமிழ் ஏஏ ஆய்வு. இது நவக்கிரக தமிழ் எண்கணித ஜோதிடம் என்று பெயர். என்னுடைய ஜோதி நிலையம் காரகர் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். ஃபேஸ்புக்கு வந்து காரகர் ஜோதிடம் அரியலூர். நன்றி, வணக்கம்.